இந்த மாதம் 8ஆம் தேதி பெண்கள் மகளிர் தின முன்னிட்டு இன்றைக்கு எம்ஓபி வைஷ்ணவ காலேஜில் வந்து பெண்களுக்கான இந்த மென்ஸ்ட்ரல் ஹைஜீனிக் எவ்வளோ முக்கியத்தை முன்னெடுத்து ஒரு எக்ஸ்போ வச்சுருக்காங்க. இங்கே பல்வேறு பள்ளிகள்லேருந்து மாணவர்களும் வந்து இந்த எக்ஸ்போவில் வந்து கண்டு களிக்குமாறு இருக்கு. பகுதியில் பார்த்திங்கன்னா பல்வேறு ஒரு பகுதிகளும் மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் எந்த அளவுக்கு முக்கியம், அந்த நேரத்தில் பெண்கள் எந்தெந்த மாதிரி பலவீனங்கள் மேற்கொள்கிறாங்க, இல்லை அந்த டைமில் எப்போ நம்ம எவ்வளோ சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத இந்த கல்லூரி மாணவர்களுக்கு வந்து ரொம்ப அழகாக அதை எக்ஸ்போலையும் காமிக்கிறாங்க, அவங்க எக்ஸ்ப்ளனேஷன்லேயும் காமிச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து பல்வேறு மாணவர்கள் இருக்காங்க. இந்த இப்போ இருக்க நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளுக்கு பெண்கள் வந்து 13 வயதுல வந்து தான் பெரியவர்கள் ஆகுறாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் 10 வயசு 11 வயசுல எல்லாமே வந்து அந்த மெச்சூரிட்டி பியூபரிட்டி அடையிறாங்க. ஸோ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த சர்க்கம்ஸ்டன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது கூட தெரியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், அந்த பக்குவத்தை வந்து பெண்களுக்கு வந்து இந்த எக்ஸ்போ நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எம்ஓபி வைஷ்ணவ காலேஜுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். எல்லா பெண்களும் வந்து இந்த எக்ஸ்போ பார்த்து பிரயோஜனம் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேம், இப்போ உள்ள பெண்களுக்கு வந்து நிறைய மல்டி டாஸ்கிங் நிறைய ஒர்க்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்தில் அவங்களோட மென்டல் ஹெல்த்தாக இருக்கட்டும், இல்லை அவங்க ஃபிசிக்கல் ஹெல்த்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இப்போ இருக்க பெண்கள் வந்து இந்த துறை தான் அந்த துறை தான் இல்லை, எல்லா துறையிலுமே பெண்கள் வந்து சாதிக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு துறையிலையும் பெண்களுக்கான ஒதுக்கீடாக இருக்கட்டும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வழங்கிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது பெண்கள் அவங்களுக்கு வந்து அவங்களோட மென்டல் ஹெல்த்தை ஸ்டேபிளாக வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போது பெருநகர சென்னை மாநகராட்சி அனௌன்ஸ்மெண்ட்டில் கூட வந்து நிதிநிலை அறிக்கையில் கூட ஒவ்வொரு வார்டுக்கு வந்து பெண்களுக்கான தனித்துவமான ஜிம் அமைக்கப்படும் தெரிவித்தோம். ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் அவங்க இன்வால்வ் ஆகலாம், யோகா பண்ணலாம், அண்ட் அவங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். என்ன தான் ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ், ஒர்க் கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு 1 hour spend பண்ணுறது ஒரு நல்ல சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும்.
Paid menstrual leave.
Menstrual leave. So menstrual leave பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இது தேவைப்பட சூழல் இருக்கும். கண்டிப்பாக அது ஒரு கருத்து கணிப்பு வேணால் கேட்டு அதற்கான நடவடிக்கைகள் என்னவோ அதை எடுக்கணும்.